வணக்கம். மதுரை மாநாட்டில் காத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய சம்பவம், விஜயோடைய மாஸ்டர் பிளானே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். அப்படி என்ன சம்பவம் காத்து கொண்டு இருக்கிறது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெள்ள தெளிவாக பார்க்குறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சட்டப்பேரவை தேர்தல் தான் நம்முடைய ஒரே இலக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய அண்ணன் விஜய் ஏற்கனவே அறிவித்து விட்டார். தற்பொழுது கள நிலவரத்தின்படி வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களே தனித்து நிற்க இருக்கிறாரு. அவருடைய தலைமையை ஏற்று யார் வராங்களோ அவங்களும் கூட்டணியை சேர்த்துக்கிறோம் அப்படின்றதுல ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு நம்ம அண்ணன் விஜய். ஒரு பக்கம் மக்களை சந்திச்சுக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி, தங்கள் தமிழகத்தை மீட்க போறோம், மக்களை காக்க போறோம்னு சொல்லிட்டு. மற்றொரு பக்கம் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஸ்டாலின் வந்து மக்களை சந்திச்சுட்டு இருக்காரு. மற்றொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேமுதிகவுடைய பிரேமலதா விஜயகாந்த் வந்து என்ன பண்றாங்கன்னா, உள்ளம் தேடி இல்லம் நாடின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பிரச்சாரம் போயிட்டு இருக்காங்க. நம்முடைய அன்புமணி ஒரு பக்கம் பிரச்சாரம். இப்படி தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பக்கம் பிரச்சாரத்தை முன்னெடுத்து கொண்டு போயிருக்க கொண்ட வேலையில நம்முடைய அண்ணன் விஜய் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் பிரச்சாரத்துல எதுவுமே இறங்கலை. விக்கிரவாண்டி மாநாட்டிற்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் எந்த ஒரு இதுலையும் இறங்கலை அப்படின்ற ஒரு விமர்சனம் வந்து அண்ணன் மீது வைக்கப்பட்டது. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இந்த மாதம் நடைபெற இருக்கக்கூடிய இந்த மதுரை மாநாட்டில் தான் ஒரு சம்பவம் காத்து கொண்டிருக்கிறது. அதாவது என்ன சம்பவம்னா, மாநாட்டில் முழுவதுமாக யாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பங்கு தர போறதில்ல, நம்ம அண்ணன் விஜய் மட்டுமே பேச போறாரு. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அஜித்தோடைய மரணத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் ஒரு போராட்டம் நடத்தினாரு. அந்த போராட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நிமிஷம் தான் விஜய் பேசினார் அப்படின்ற விமர்சனங்கள்லாம் முன்வைக்கப்பட்டது. இப்போ இந்த விமர்சனங்களை எல்லாம் உடைத்து எறிய வேண்டும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக மதுரை மாநாட்டில் விஜய் வந்து டைரக்டாவே பேச போறாரு. இந்த சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா டிவிகே தொண்டர்கள் மத்தியில சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னும் ரெண்டு மூணு மாஸ்டர் பிளான் வச்சிருக்கிறாங்க. அதாவது என்னன்னா, நம்முடைய தவெக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேசுபொருளாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்யல. காரணம் என்னவென்றால் மற்ற கட்சியினர்களை இழுத்து வரும் வேலைகளை கொஞ்சம் மந்தமா செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு தகவல் போயிருக்கு. அதனால இந்த மதுரை மாநாட்டில் குறிவைக்கப்படும் முக்கிய தலைவர் ஒருத்தர் இருக்கிறார். அந்த முக்கிய தலைவரை மதுரை மாநாட்டுக்கு தூக்கிட்டு வாங்க, அவரை வச்சுதான் நம்ம இந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லியிருக்காரு. அவர் அதிமுகவை சேர்ந்தவரா, இல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவரா, இல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்தவரா அப்படின்றது இன்னமும் வெளியிடாம ரகசியம் காத்து வராரு நம்முடைய விஜய். ஆனா மதுரை மாநாட்டுல வரப்போற அந்த முக்கிய புள்ளி யார் அப்படின்ற கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா டிவிகே தொண்டர்கள் மத்தியில வலுவாகவே எழுந்திருக்கு. பார்க்கலாம் யார் அந்த நபர் என்பதை. மேலும் இது போன்ற அரசியல் சம்பந்தமான நிகழ்வுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.